மருத்துவமனையில் ஏற்பட்ட சம்பவம், சீதாவை நினைக்கிற முத்து என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா பரபரப்பான ஒரு ப்ரோமோ Siragadikka Aasai சீரியல்லேருந்து வெளியாகி இருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா Siragadikka Aasai சீரியலில் சீதா அண்ட் அருணோட காதல் பிரச்சனை தான் போய்கிட்டு இருக்குது. ஸோ இன்ன எபிசோடில் மீனா தன்னோட அம்மா கிட்ட முத்துவை பற்றி அப்புறமா யோசி, முதல்ல சீதாவை பற்றி நினச்சி பாரு, அவளோட விருப்பம் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கப்புறமா ரோஹிணி அண்ட் மனோஜ் விஜயா இவங்களுடைய கலாட்டா நடக்குது. அடுத்ததான் வீட்டில் முத்து சீதா குறித்தும் அவங்களுடைய காதலர் குறித்தும் தன்னுடைய அப்பா கிட்ட சொல்லி நியாயம் கேட்குறாங்க. நாளை எபிசோட் ப்ரோமோவில் ஒருத்தரை ஹாஸ்பிட்டலில் சேர்க்கிறாரு முத்து. ஒரு பெண் காதல் தோல்வியால் தப்பு செஞ்சுக்கிட்ட சம்பவம் அந்த இடத்துல காட்டப்படுது. அந்த பெண்ணோட அம்மா கதறி அழுறதை பார்த்து முத்து அண்டு மீனாவுமே பதறாங்க. இதனால் இந்த சினாரியாவை வச்சு முத்து மனசு மாறுறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த நிறைய சீக்வன்ஸில் முத்து இந்த மாதிரியாக மற்றவர்களினுடைய இயல்பு நிலையை பார்த்து அவர் வந்து அவரே திருத்திக்குவார். இது நிறைய இடங்கள்ல இந்த சீரியலில் நடந்திருக்குது. ஸோ அதனால் சீதா விஷயத்துலையும் சீதா இந்த மாதிரி எதனா தவறான முடிவை எடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கண்டிப்பாக முத்து மனசு மாறுறதுக்குமே அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எனவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.